ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். நம்பினால் 2 நிமிடம் கேள், நிச்சயம் நடக்கும். தங்கமே, உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இன்னும் சற்று நேரத்தில் உன்னிடத்தில் சேர்க்கப் போகிறேன். உனக்கான அந்த நாள் எப்ப வரும் எப்ப வரும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அதற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது. உன் மனதில் எவ்வளவு குழப்பத்தை வைத்திருந்தாய். ஆனால் இதனால் தேவையில்லாமல் யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாய். துன்பம் வரும் போகும், ஆனால் துன்பம் வந்தாலும் மனதில் சஞ்சலப்படக்கூடாது. இந்த முருகனை நினைக்க மாட்டாயா? முருகனை நினைச்சுக்கோ. என் உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இந்த முருகன் மீது நம்பிக்கை குறையாது இருந்தால் எப்படி என் உதவி உனக்கு கிடைக்காமல் போகும்? ஏன் இந்த முருகன் இருக்கின்றேன் என்ற விஷயத்தையே மறந்து விடுகிறாய்? ஆனால் ஒன்று தங்கமே, நீ இருப்பதை, என் பிள்ளையான நீ இருப்பதை, என் செல்லமாகிய நீ இருப்பதை நான் மறக்கவே மாட்டேன். இந்த முருகன். கொஞ்சம் யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டுதான் இருப்பேன். நீ மனதில் என்ன நினைக்கிறாயோ அதற்கு தீர்வை கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறாய். நீ எந்த நேரமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கணும். அப்பத்தான் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் எதிர்மறை எண்ணம் உனக்கு தோன்றவே தோன்றாது. என் செல்வமே, நீ எந்த நேரமும் முருகனை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாய். இதனால் என் மனமானது குளிர்ந்திருக்கிறது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய பக்தி என்னிடத்தில் உள்ளது. இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணப் போகிறேன். உன்னுடைய நல்ல காலம், மகிழ்ச்சி காலம், சந்தோஷ காலம், வசந்த காலம், பொன்னான காலம் ஆரம்பமாகிவிட்டது. அதனால்தான் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என்று நம்பிக்கையோடு சொல்கிறேன் தங்கமே. ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. முருகனை என்னவென்று நினைத்தாய்? பிள்ளையை தவிக்க விடுவேனா? ஒரு தகப்பன் பிள்ளையை தவிக்க விட்டு பார்ப்பானா? யோசிச்சுப்பார்.
நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் கிடைக்கத்தானே நான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேன். என் அருளால் ஆசீர்வாதத்தால் நன்றாக இருப்பதற்காகத்தான் உனக்காகத்தான் நான் வேலையை பார்த்து கொண்டே இருக்கிறேன். பயப்படக்கூடாது. நீ வெளிச்சத்தின் ஒளியைப் போல பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி சென்று கொண்டுதான் இருக்கிறேன். எப்போது நீ அழைத்தாலும் இந்த முருகன் வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாமல் இரு. உன் கண்ணீரை தொடக்க வந்தேனே தவிர அதை கொடுப்பதற்காக அல்ல. கண்ணீரை கொடுப்பதற்காக முருகன் வருவேனா? யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் துணை இருக்கிறேன். கவலையே படாதே. கவலைப்படக்கூடாது. முருகனின் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ என்னுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உனக்கு பொறுப்பை கொடுத்து விட்டேன். நானும் ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஆக என் பிள்ளைக்கு எந்த நேரத்திலும் உன்னோடு சேர்ந்து உன்னை வழிநடத்தி நீ தவறுகிற நேரத்திலெல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இந்தா எடுத்துக்கோ என்று கொட்டித் தருவதில்லை. என்ன முருகன் இப்படி சொல்கிறார் என்று நினைக்காதே. உனக்கு தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்கு கொடுப்பேன். அப்போது பார், நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன். யார் மூலமாவது நிச்சயமாக பதில் குரல் கொடுப்பேன். ஒரு பதில் கிடைக்குது, ஒரு தீர்வு கிடைக்கிறது என்றால் அது உன் முருகன் தான். ஒரு புது நல்ல வாழ்க்கை இன்னும் சற்று நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறது. புதிய அத்தியாயமாக தொடங்கப் போகிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை கொடுத்து உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். கவலையே படாதே, நீ நன்றாக இருப்பாய். ஆக உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தருவேன். எதற்காகவும் கலங்கக்கூடாது. முதலில் தயக்கத்தை விட்டுவிடு. தயக்கம் இருக்கக்கூடாது. நீ எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னையே தேடி வரப்போகிறது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் தங்கமே. உன் அன்பின் ஆழம் எனக்கு தெரிந்துவிட்டது.
நீ படும் கஷ்டத்தை மனிதர்கள் வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், உணராமல் இருக்கலாம். ஆனால் உன் முருகனான நான் அனைத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு விருப்பமானதுதான் நடைபெறும். இப்போது புரிகிறதா? நீ முகம் மலர்வதற்கான காரியம் என்ன செய்ய போகிறேன் என்று சற்று யோசித்து பார். நீ என்ன நினைத்தாயோ அதுதான் நடக்கப் போகிறது. முருகனின் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான அற்புதங்களும் நிகழ்வுகளும் அவர்களுக்கு ஏற்றபடி நடக்கப் போகிறது. இனி நீ நிஜத்தை உணரப்போகிறாய். இன்னும் சற்று நேரத்தில் நான் நடத்துவதை எல்லாம் அப்போது நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் நீ நெருப்பாக இருக்கணும். காற்று என்ற கஷ்டம் உன்னை எந்த சூழ்நிலையில் அணுகினாலும் நீ உன் நிலையில் நிதானமாக நம்பிக்கையோடு பொறுமையாக நடந்து வந்தால் நீ வாழ்க்கையில் ஜொலித்து விடுவாய். சொல்வது புரிகிறது தானே தங்கமே? உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகிறேன். முருகனின் ஆசீர்வாதத்தால் பரிபூர்ண அருள் பெற்று நன்றாக வாழ்வாய். நீண்ட நாள் நடக்காத காரியத்தை உன் முருகன் நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவேன். நிச்சயமாக காட்டுவேன். உன்னால் முடிந்த அளவு மனம் நொந்து போகாமல் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை நீ நம்பிக்கையோடு சொல்ல சொல்ல உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். செய்துவார், முயற்சி செய்துவார். முருகன் சொல்வதை கேள், நம்பு. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. வேறு யாரிடமும் எதுவும் பேசவே தேவையில்லை. உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். சந்தோஷமாக இருப்பாய். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். இன்னும் சற்று நேரத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.